சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் இன்று பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்றிருந்தன. ஏற்கனவே தம்லைன் பார்த்துருப்பீங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா கேள்விகள் கேட்கின்ற பொழுது மயான அமைதியில் பாராளுமன்றம் இருந்தது அப்படின்ற தம்லைன் இருக்கும், பார்த்துருப்பீங்க. இது சம்பந்தமாக பார்ப்பது முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நான் உங்கள் தோழன் ரதன். பாராளுமன்ற விவாதங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. ஏற்றுமதி இறக்குமதி சட்ட திருத்தங்கள் சம்பந்தமான விஷயங்கள் பாராளுமன்றத்தில் விவாதமாக தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய நாளில் அந்த இன்று இறுதி நாள், இன்று வெள்ளிக்கிழமை பாராளுமன்ற நிகழ்வுகள் முடிந்து விட்டன. ஆனால் காலையில் கட்சி தலைவர்கள் பாராளுமன்றத்தில் வந்து அமைச்சர்களிடம் கேட்கின்ற கேள்விகளில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினால் கேட்கப்பட்ட கேள்வி, முல்லைத்தீவில் இறந்த டிவானி நினைக்கிற அந்த குழந்தையின் பேர், அந்த குழந்தையினுடைய மரணம் சம்பந்தமாக பல்வேறுபட்ட கேள்விகள் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களால் சுகாதார அமைச்சிடம் முன்வைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட பதினேழு கேள்விகள் இங்கே முன்வைக்கப்பட்டன. இந்த பதினேழு கேள்விகளுக்கும் அரசு தரப்பிடமிருந்து பதில் கிடைத்ததா இல்லையா அப்படின்றது பெரிய ஒரு கேள்விக்குறி. எல்லாத்துக்குமே அரசாங்கத்தினுடைய சார்பில் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான பதிலும் சொல்லவில்லை. விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கின்றன, விசாரணைகளுடைய முடிவில் நாங்கள் பதிலை சொல்வோம் அப்படின்ற மாதிரி அந்த விஷயங்கள் சொல்லப்பட்டது. வைத்தியத்துறையில் நிறைய ஊழல்கள் இருக்கிறது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இது சம்பந்த தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஊழல்களையும் கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் முன் வச்சாலும் இந்த நாடாளுமன்றம், எங்களுடைய இலங்கை நாடாளுமன்றத்தில் வைத்தியத்துறை சம்பந்தமாக வைத்தியர்களுக்கும் அரசாங்க வைத்தியசாலைகளுக்கும் ஆதரவாகவே அரசாங்கம் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டு வருகின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இதே மாதிரி ஒரு சம்பவம் இந்த முல்லைத்தீவு அந்த பெண் பிள்ளையினுடைய மரண சம்பவம் தொடர், அதே போல் இன்னும் ஒரு சமூக ஊடகங்களை இன்னொரு வீடியோ பார்க்கக்கூடியதாக இருந்தது. மட்டக்களப்பு பகுதிகளிலே வந்து இவ்வாறான ஒரு அசம்பாவிதம் இடம்பெற்றிருக்கின்றதும் வந்து மட்டக்களப்பு பகுதிகளில் இடம்பெற்றிருக்கின்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் காணப்படுகிறது. இன்றைய பாராளுமன்ற அமர்வில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த புத்தள பிரதேச மக்களினுடைய பிரச்சனைகளை வந்து எடுத்து பேசியிருந்தார். அதாவது குறிப்பிட்ட புத்தள ப பிரதேச மக்கள் இன்னமும் அவர்கள் மூழ்கின்ற அளவுக்கு தண்ணீர் நிற்கிறது. அந்த குறிப்பிட்ட வீடுகளை திருத்துவதற்கான ஆரம்ப கட்ட பணமாக இருபத்தி ஐயாயிரம் ரூபா கொடுப்பதாக இலங்கை அரசாங்கத்தினால் அறிவிக்க அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த பணத்தை கூட அவர்களுக்கு கொடுக்க முடியாத நிலைக்கு அந்த பக்க பகுதி பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார், அல்லது அது சம்பந்தமாக அவரிடம் வந்து பாராளுமன்றத்தில் வந்து எதுவுமே கதைக்கவில்லை அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் வீடியோ சமூக ஊடகங்களில் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் சொல்லியது மட்டுமில்லாமல் அரசாங்கத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான பிரச்சனைகளை பேசாமல் தங்களுடைய அரசியல் லாபத்துக்காகவும் கட்சியினுடைய அரசியல் லாபத்துக்காகவும் பயணிக்கின்ற விஷயத்தை வந்து சுட்டி காட்டியிருந்த விஷயம் வந்து பாராளுமன்றத்தில் இன்று காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை குறிக்கின் குறிவைக்கின்ற பெண்மணி, ச பிரதி சபாநாயகராக இருக்கிற பெண்மணியோடு தொடர்ச்சியாக முரணாடு முரணாகின்ற விஷயங்கள் வருகிறது. என்ன சொன்னால், குறிப்பிட்ட சபாநாயகராக இருக்கின்ற அல்லது பிரதி சபாநாயகர் இருக்கிற பெண்ணுக்கு வந்து சில சட்டங்கள் அல்லது பாராளுமன்ற சட்டங்கள் தெரியாமல் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டு, பாராளுமன்ற சபாநாயகர் கதிரையில் இருந்து கொண்டு ஒரு சில விஷயங்களை பேசுகின்ற பொழுது அதனை நடைமுறைப்படுத்துகின்ற விஷயங்கள், அதே மாதிரி மனோ கணேசன் அவர்கள் பேசுகின்ற பொழுது மனோ கணேசனுடைய பேரை பயன்படுத்தி ஒரு பிரதி அமைச்சரோ அமைச்சர் வந்து பேசுகின்ற பொழுது அந்த இடத்துல வந்து பா பாராளுமன்ற சிறப்புரிமை சம்பந்தமாக மன பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்களுக்கு ஆதரவாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்த விஷயங்களை காணக்கூடியது. அதே மாதிரி ஏற்கனவே காலையில் சபாநாயகராக இருக்கின்றவரோடும் கூட சபாநாயகரோடு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தினுடைய கட்டளைகள் அல்லது பாராளுமன்ற சட்டங்களை வந்து புத்தகத்தினூடாக எடுத்து இந்த சட்டம் இப்படி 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 தான் இருக்கிறது அப்படின்றத சுட்டி காட்டுகின்ற பொழுது கூட அவர் வந்து நீங்கள் எனக்கு சட்டம் படிப்பிக்கவில்லை என்ற அளவுக்கு கோபக்கூட கோபப்பட்டதை வந்து காணக்கூடிய இருக்கிறது. அந்த அளவுக்கு பாராளுமன்றத்தில் வந்து பாராளுமன்ற சட்டங்களை அல்லது பாராளுமன்றத்தில் இந்த சட்டங்களின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு விஷயங்களையும் பேச வேணும் அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக ஆதாரங்களோடு ஒவ்வொரு விஷயங்களையும் பேசுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்ற பெருமையும் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை சாரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களோடு பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் முட்டு கொடுக்கின்ற ஒரு விஷயம் வந்து காணக்கூடிய இருந்தது. அதாவது வந்து வடபகுதியில் இருக்கின்ற டிசிசி கூட்டங்களாக இருக்கலாம் அல்லது வந்து பிரதேச சபை கூட்டங்களாக இருக்கலாம், அங்கே பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சி தலைவர்கள் அடிபடுகின்ற விஷயங்கள் அல்லது த தூசண வார்த்தைகள் பேசுகின்றார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் பாராளுமன்றத்தில் முன் வச்சிருந்தார். ஆனால் பேசப்பட்ட விஷயங்கள் வேறு எதுவாக இருந்தாலும் அதுக்குள்ள வந்து இந்த விஷயங்களை கொண்டு வந்து புகுத்தி பேசுகின்ற விஷயத்தை வந்து காணக்கூடியதாக இருந்தது. இதற்கு வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அதுக்காரிய பதிலையும் வந்து பாராளுமன்றத்தில் கொடுத்திருந்தார். அது தன்னுடைய பாணியில் வந்து அன்பன்றா அன்பாகவும் அடிதடி என்றால் அடிதடியாகவும் இருக்கின்ற மாதிரியான டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அன்பாக நீங்கள் அணைச்சிங்கன்னு சொன்னால் அவர் அன்பாக தன்னை அணைச்சி கொண்டு போவார். இல்லை நீங்களும் மு முட்டி கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் அவரும் முட்டி கொள்வதற்கு தயாராக இருக்கிறார் அப்படின்ற வகையில் தான் இருக்குது. அந்த வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களோடு முட்டு கொடுக்கின்ற தன்மையில் கருத்துக்களை பகிர்ந்திருக்கின்ற பொழுது அதுக்கு பதிலையும் வந்து அந்த இடத்திலேயே வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கொடுத்திருந்த விஷயத்தையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த எங்களுடைய இந்தியாவினுடைய அரசியல் சம்பந்தமாக அல்லது வந்து இந்திய அரசியல் இருக்கின்ற அல்லது தமிழக அரசியல்வாதிகள் யாருமே எங்களுக்கு எங்களுடைய இலங்கையினுடைய தமிழர்களுக்காக இங்கே யாருமே குரல் கொடுக்கவில்லை அல்லது வந்து அவர்கள் எங்களுடைய போராட்டத்தில் வந்து யாருமே பங்கேற்கவில்லை அப்படின்ற விஷயத்தையும் வந்து இங்கே டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஞாபகப்படுத்தி விட்ட விஷயத்தையும் வந்து காணக்கூடிய இருக்கிறது. உண்மையில அவர்களை பொறுத்தவரையில் தமிழ் தேசியம் அல்லது வந்து எங்களுடைய இலங்கையினுடைய தமிழர்களுடைய பிரச்சனைகளை கையில் வச்சுக்கொண்டு ஒவ்வொரு தேர்தல் கட்டத்திலையும் வந்து அதனை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் தேர்தல் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமாக வந்து அதுக்கு பற்றிய எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படுகிறதா அப்படின்றது இல்லை. உண்மையில இந்த தீர்க்கதரிசி அப்படின்ற ஒரு பெயர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாருக்கு பொருத்தமாக இருக்கும்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு தான் இது பொருத்தமாக இருக்கும்னு சொன்னால், எதிர்காலத்தில் நடக்க போகின்ற விஷயங்கள் அல்லது நடக்க போயிருக்கின்ற சில விஷயங்களை வந்து முற்கூட்டியே ஊகிச்சு அதை வந்து பொ பொது வழியில் வந்து சொல்கின்றது அல்லது வந்து முற்கூட்டியே வந்து மக்களிடம் வந்து கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த விஷயம் வந்து டாக்டர் அவர்களால் தான் முடியும் அப்படின்றதுல வந்து இந்த மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ச்சியாக எங்களுடைய முல்லைத்தீவு பகுதியில் வந்து டாக்டருக்காக வாக்களித்தார்களா இல்லையா அப்படின்றதை தாண்டி அல்லது வந்து புத்தள பிரதேச மக்கள் டாக்டருக்காக வாக்களிக்கவே இல்லை. அதில் இன்னும் ஒரு விஷயத்தை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தை தெரிவிச்சிருந்தார். எனக்கு வந்து புத்தள பிரதேச மக்கள் அதாவது புத்தள பிரதேசத்தில் இருக்கின்ற முஸ்லீம்ஸ் அவர்கள் முகநூலில் வந்து பின்னூட்டம் இடுகின்ற பொழுது அவர்களால் தவறான பின்னூட்டம் அல்லது முரணான பின்னூட்டங்களை இடுகின்றவர்கள் அவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனாலும் எனக்கு யாருமே அவர் இந்த பகுதி மக்கள் வாக்களிக்கவில்லை அப்படின்றது மட்டுமில்லாமல் எதிர்வருகின்ற ஐந்து வருடங்களுக்கு பின்னர் நான் இதில் அரசியலில் இருப்பேனா இல்லையா அப்படின்றது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக என்னால் முடிஞ்ச வரை நான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்றும் புத்தள மக்களுக்காக பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். அந்த விஷயத்தோடு இன்னொரு விஷயத்தை வந்து குறிப்பாக சொல்லியிருந்தார். இந்த அரசியல் பயணம் எனக்கு இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து நான் தொடர்ச்சியாக என்னுடைய சொந்த தொழிலாக இருக்கின்ற வைத்திய தொழிலில் வந்து நான் தொடர்ச்சியாக பயணிப்பேன் அப்படின்ற விஷயத்தையும் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா என்று ச தன்னுடைய பேச்சில் சொன்னது மட்டும்தான் சமூக வ- வலைத்தளங்களில் வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து பரவலாக சொல்லியிருந்த விஷயங்களும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றோடு அஹ், பாராளுமன்றத்தினுடைய அமர்வுகள் இன்று வந்து அஹ், முடிந்து விட்டிருக்கிறது. இனி மாதத்தினுடைய இறுதி கட்டங்களில் தான் அடுத்த பாராளுமன்ற அமர்வுகள் வரும். அது மட்டுமில்லாமல் அஹ், இன்றைய டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய பாராளுமன்ற உரை, அது மட்டுமில்லாமல் இந்த முல்லைத்தீவு சிறுமியினுடைய அஹ், மரணம் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் முன்வைச்ச கருத்துக்களுக்கு அரசாங்கத்தினுடைய அரசியல் அஹ், அமைச்சர்கள் அ- அரசு அமைச்சர்கள் வந்து எந்த பதிலும் சொல்லவில்லை. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.